BeetrootJuice குடிச்சா நல்லதுன்னு யாரு சொன்னது? முதலில் பீட்ரூட்டை எப்படி சாப்பிடணும் பாருங்க. பீட்ரூட்டை ஜூஸாகவே குடிச்சாதான் நல்லதான்னு சிலருக்கு சந்தேகம் வரும். ஆனால் உண்மையில் பீட்ரூட்டை பச்சையாக சாப்பிடுவதில் தான் முழு நன்மையும் இருக்கிறது. ரசாயன மருந்துகளுக்கு பதிலாக இயற்கையாய் நம் உடலை பாதுகாக்கும் சக்தி பீட்ரூட்டில் பதியப்பட்டுள்ளது. ரத்த அழுத்தம் முதல் சரும பிரச்சனை வரை அனைத்திற்கும் தீர்வு தரும் பீட்ரூட்டை தினசரி உணவில் சேர்த்தால் உங்கள் உடல் நலம் எப்படி மாற்றமடைகிறது என்பதை பார்ப்போம். உடலுக்கு நீர்ச்சத்து தரும். பீட்ரூட்டில் அதிக அளவு நீரேற்ற சக்தி இருப்பதால் வெயிலில் உடலை குளிர வைக்கும். சளி மற்றும் காய்ச்சல் பாதிப்புகள் குறையும். அலர்ஜி மற்றும் வீக்கம் குறையும். இதில் உள்ள ஆன்டி இன்ஃபிளமேட்டரி பண்புகள் உடலில் ஏற்படும் வீக்கம், சிவத்தல் மற்றும் அலர்ஜி பாதிப்புகளை குறைக்கும். கொலஸ்ட்ரால் கட்டுப்பாடு. பீட்ரூட்டில் உள்ள நார்ச்சத்து மற்றும் சத்துக்கள் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இருதயத்தை பாதுகாக்கும். ஆக்சிஜன் சுழற்சி மேம்படும். பீட்ரூட்டில் இருக்கும் நைட்ரேட்டுகள் இரத்த நாளங்களை விரிவாக்கி ஆக்சிஜன் சுழற்சியை மேம்படுத்துகிறது. சருமம் ஒளிரும். பீட்ரூட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தை பளபளப்பாக மாற்றி முகப்பருக்கள், கருமை தழும்புகள் குறையும். நச்சுகளை வெளியேற்றும். பீட்ரூட் இயற்கையாக டீடாக்ஸ் வேலை செய்கிறது. கல்லீரலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி உள் உறுப்புகளை சுத்தம் செய்யும். இரத்த அழுத்தம் சமநிலை. பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். ஹைப்பர் டென்ஷன் உள்ளவர்களுக்கு சிறந்த மருந்தாக செயல்படும். ரத்தம் வளர்க்கும். பீட்ரூட் ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து குறைந்த இரத்த சோகையை சமன் செய்யும். ஜீரண சக்தியை மேம்படுத்தும். பீட்ரூட்டில் உள்ள நார்ச்சத்து குடலில் உள்ள ஆசிட் அளவை சமநிலையில் வைத்துக் கொண்டு மலச்சிக்கல், வாயு போன்ற பிரச்சனைகளை குணமாக்கும். ஞாபக சக்தி, மூளை செயல்பாடு மேம்படும். இதில் உள்ள நைட்ரேட் மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து ஞாபக சக்தி மற்றும் ஒரு முக பார்வையை மேம்படுத்துகிறது. எலும்பு தசை சக்தி அதிகரிக்கும். பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட் மற்றும் மெக்னீசியம் தசைகள் மற்றும் எலும்புகளுக்கு சக்தி அளிக்கிறது. மன அழுத்தம் குறைக்கும். இதில் உள்ள ஃபோலேட் மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் மன அழுத்தத்தை குறைத்து மகிழ்ச்சியான மனநிலையை உருவாக்க உதவுகிறது. உடல் எடை குறைக்க உதவும். கலோரி குறைவாக இருப்பதால் பீட்ரூட் உடல் எடையை கட்டுப்படுத்துவதிலும் சிறந்த பங்கு வகிக்கிறது. பீட்ரூட்டை பச்சையாக சாப்பிடுவதில் இருக்கும் நன்மைகள் என்னவற்றை எதையும் மிகைப்படுத்தாமல் ஒரு சிறிய அளவு தினசரி உணவுகளில் சேர்த்துக் கொண்டாலே உடல், மனம் இரண்டும் ஆரோக்கியமாக இருக்கும். இனிமேல் பீட்ரூட்டை ஜூஸாக மட்டுமல்ல, சாலட், ரசம், சாம்பார், சட்னி ஆகியவற்றிலும் பச்சையாக சேர்த்து உங்கள் ஆரோக்கியத்தை உயர்த்துங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.